யஜுர்வேத புரட்டாசி மாத கன்யா மாச அமாவாஸ்ய தர்பணம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வாசரம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எண்ணா அங்கவந்தனம் கேஷவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ரித்யாஸ்மஹம் நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதே என்னோஸ்தோ அனுராதா நுகபிஷாவர்தயந்த சதஞ்சிபேமசரதவீரா தீர்காயுஷமஸ்து அக்ஷத்திர தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் தர்பேஷாசீன கையாலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிருஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவனும் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான நெற்றி பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டு ஓம் சுக்லாம்பரத பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் प्रसन्नपदनं ध्यायेद् सर्वविघ्नोपशान्तये प्राणायामम् ॐ ओं बुवहां ओहुंसुवहाम् ॐ ओहुं महहा ॐ जनः ॐ तपः ओहुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं वर्गो देवस्य धीमहि निहो यो न प्रचोदयात् आत् ओमापः ज्योतिरसः अमृतं ब्रह्म भोर्भवस्सुवरोम् ॐ ओम् ओम् ओम। सङ्कल्पं ममोभार्त समस्तवृद्धक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वां यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द द्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथम पादे जंबूदबीबे वर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिहे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये कुरोदिनामसंवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे अध्य अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरयुक्तायाम् उत्तरफल्गुणीतदुपरि हस्तनक्षत्रयुक्तायां भ्राम्यनामयोगयुक्तायां नाघवनामकरणयुक्तायां एवङ्गुणसहलविशेषणविशिष्टायां அசியம் வந்தமான வீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திர சொல்லிக்குங்கோத்திராணம் தந்தைபயர் தாத்தாபயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கொங்கோ வசுருதிர ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்திருப்பிதா பிரபிதமஹா தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பணாம் वसुरुद्र आदित्यस्वरूभाणाम् अस्मद् सपत्नीः मातामहः मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् अमावास्या पुण्यकाले दर्श्राद्धं तिलतर्पणरूपेण करिष्ये अध्यकरिष्ये பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யாஹா கம்பீரைஹி பதிபி பூர்வீக பிரஜாம் அஸ்மியம் தத்ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின் கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகமி மறுச்சு ஆசன மந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர் ஊர்ணமது சோழம் பிதப்பயஸ்தவ வராம் எகம் அஸ்மி சீதந்துமே பித்தர சோமியா பிதா பிரபிதமகாச்ச அனுகை சக வர்கய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூர்ச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்டதர்பத்தை எடுத்துட்டு சகாருணிய வர்க்கத்வய வித் இதமாசனம் இதனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அகுவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் யயுஹோ அபிரஹாம் ஹுதக்ஞாம் தேனோவந்தோ பிதரோஹவேஷு கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொலிக்குங்கோணம் வசுரூபம் பித்தூணை சுதா நமஸ்தர்ப்பாமி மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரஹா நக்வாஹம் அதர்வாணம் ப்ரகவஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுதோ யா அபிபத்ரே சௌமனசே சாத்திரத்தை சொல்லிக்கங்கோத் அப்பாபேர சொல்லிக்கங்கோணாம் வசுரூபான பிதூனஸ் நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆய்த்துணா பிதரஹா मनोजवसः सोम्यासः अग्निस्वार्ताः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூட கோத்திரத்தை சொலிக்குங்கோ கோத்திர தாத்தாபீரை சொலிக்கங்கோ சர்மணம் रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि स्वदाविभ्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः स्वदाविभ्यहं स्वदानमहां प्रवितामहेभ्यहं स्वदाविभ्यहं स्वदानमहाम् अक्षन्पितरहां गोत्रशुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मनाहम्, रुद्ररूपानम्, पितामहानं सदा नमस्तर प्यामी। ये छे हैं पितरहं, है, ये छने हैं यागस्यम्, विद्यमायगम्, उचनम्, प्रविद्यम्, अग्नेम्, यदि ते जातवेता, तया प्रथम्, स्वतया मध्यं तु। गोत्रान् ताताभिरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோண ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தி மதுனக் உதோஷி மது மது பார்த்திவூர மது அப்போதூலிங்கோ கோலுதாத்தபேருலிங்க आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोळुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி

ருதிரூபா பிதாமேஸ்வதமஸ்தர்ப்பீ கோத்திரதசொலிக்கங்கோகோத்திரா பாட்டிபேரசொலிக்கங்கோ நாம் நீதிரூபாய பிதாமகேஸ்வதம்தீ கொல்லுபாட்டிக்குதர்ப்பணம் பிரபிதாமீ கோசலுக்கங்கோரா கொள்ளுபாட்டியோட பேரசொலிக்கங்கோ நாம்னி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்குங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீகி வசுரூபாக நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపి స్వ నమస్తర్పయామి గోత్రదల్కింగ గోత్ర అప్పవడ పాటిబెరసల్కింగో నాం రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా అప్పవడ పాఠిబెరసంగో నా రుద్రూపా பிது பிதாமகி சுதா அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம்நீகி ஆதித்யரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம்நீஹி ஆதித்யரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமிமீ மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மனகாம் ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாதுோ பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தப்பீத்திரங்கோ அம்மாவோட கொள்ளு தாத்தா பிரபிதா பேரு சொல்லுக்கிஙோமூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தப்பீத்திரிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தரவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லி கங்கோரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லுகோ கோத்திர மாதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோலங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்கங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोलकंगो गोत्रा अमाव पाटी पेरसलको नमी रुद्रूवाताही सुनमती गोलिको गोता अमाव पाटी पेरसलकंगो नम्न रुद्रूवाही सुमस्तर्पयामी गोत्र सुलकंगो गोता अमाव पाटी पेरसलकंगो नमी ருதரூபா மாத பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பேர் சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துகோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொள்ளுபாட்டி பேர் சொல்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதோ பிரபிதாமகி சதானமஸ்தர்பயாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்க பித்ரூஸ்தர்பயாமி பித்ரூனஸ்தர்பீ ஞாதாஜாத வர்க்கய பித்ரூன சுதா நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் அமிருதம் அமிர்தம் ரிதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் உபவீதி பூனலை வலது கொள்ளவும் முடிந்தவர்கள் பாம்பாலத்தை பிரதக்ஷணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ த்வதாபியம் பித்திருபிய ஏவச்ச நமஸ்வதாயை சுவாஹாயை நித்யமேவ நமோ நமையாச்ச பன்மாந்திரகிருத்தி ச தானி தாணி பின்சந்தி பிரதக்ஷிண பதே பதே அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறுத்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்த பிதராக சோம்யா கம்பீரே பதி பூர்வா அஸ்மியம் தத்தோரிஞ்சீர்வச்சார்கூத் வய பித்தூன் யானை பிரதிஷ்டமி எல்ல மருத்து கூர்ச்சும் மேல போடுங்கோ சகாரு வய பித்தூன் தாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சது மேலே எல்லாம் மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனல வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே கரோமி கரோமிய் எது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்பாகியம் கர்ம ஓம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழேடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா நமஹ ஓம் அனந்தாய ஓம் கோவிந்தா ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்